நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கான ஒரு குட்டி அப்டேட் பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திக் தீபாவுடைய கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள ஒரு வழி பண்ணிடுவாங்கப்பா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா இந்த ரியாவும் ரம்யாவும் சேர்ந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த கார்த்திக் கல்யாணத்தை நிறுத்தணும், தீபாவை தூக்கி கார்த்திக்கை எப்படியாச்சும் ரம்யா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற இந்த பிளானோட தான் இருக்காங்க. நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ் கஸ்டடியில இருந்து எப்படியோ அதை தப்பிச்சிடுறாங்க. அவங்கள காவலுக்கு வச்சுருந்த ரெண்டு பெண் கான்ஸ்டபிள், அதாவது லேடி கான்ஸ்டபிளை மயக்கம் இருந்தோ ஏதோ ஒரு டீயில் வந்துட்டு டீயில் வந்து ஏதோ ஒன்று கலந்து அவங்கள மயக்கமாகிற மாதிரி பண்ணிட்டு ரெண்டு பேரும் தப்பிச்சிடுறாங்க, ரியாவும் ரம்யாவும். அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு உடனே அவங்க எஸ்கேப் ஆகிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து பார்க்குறாரு, அவங்கள காணோம். ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க ஹெல்ப் கேட்டு. அப்போது ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபாவை கார்த்திக் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு போய் பார்க்குறாங்க, வாசலில் அவங்கள காணோம். அந்த இடத்துல வந்து அவங்கள ஒரு ஆள் வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்திட்டு போயிட்டு ஒரு குடோன் மாதிரி இருக்குது, அதாவது பழைய ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குது. அங்கே கொண்டு போய் தீபாவை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரம் மயக்கமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய மயக்கம் தெளிஞ்சிருது. கொஞ்ச நேரத்துலையும் அவங்க மயக்கம் தெளிஞ்சு, நான் எப்படி இங்கே வந்தேன், ரம்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், பண்ண போகிறேங்கிறது எனக்கு தெரியும். இப்போது நான் உன்னை கடத்திட்டு வந்தது கார்த்திக்கை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரம்யா. ஏச்சி உனக்கு வெக்கமாகவே இல்லையாடி, அவ்வளோ ஃப்ராடு தனம் பண்ணி உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்தோம், இப்போ எப்படியோ தப்பிச்சு வந்து என்ன கடத்திட்டு வந்து என் கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிற, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எதுக்காக? கார்த்திக்காக தான். எப்படியாச்சும் கார்த்திகையால் நான் தாலி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரவுடிங்களை வச்சு பார்த்துக்க சொல்லிட்டு அந்த ரம்யா கிளம்பிடுறாங்க. தீபாவுடைய கெட்டப்பை போட்டுக்கிட்டு மண்டபத்தில் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க, தீபாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தீபாவும் கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, தீபாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கார்த்திக்கும் தெரியலங்க, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது தீபாவை காணோமா அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு டவுட் வருது. கார்த்திக் டவுட்டு வந்து அந்த ரம்யா ஒரு வேளை தப்பிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் வருது. மறுபடியும் தப்பிச்சிருப்பாங்களோ அப்படின்ட்டு. அந்த ரம்யா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அவங்க அப்பாவே கொலை பண்ண பார்த்துருக்கா, அவ தீபாவை கடத்திருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே சந்தேகம் வருது. எப்படி தீபாவை காப்பாற்ற போகிறாங்க, இல்லை அப்படின்னா கல்யாணம், அதாவது தாலி கட்ட போகிற அந்த நேரத்தில் வந்து இது ரம்யா தான் அப்படின்னு சொல்லி கார்த்திக் கண்டுபிடிச்சிருவாரா? ஏன்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சு சிலர் வந்து இவங்க தான் தீபா, இவங்க தான் ரம்யா அப்படின்னு சொல்லி வந்து கண்டுபிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கார்த்திக் கண்டுபிடிச்சி அந்த கல்யாணத்தை நிறுத்துவாரா? தீபா காலத்தில் தீபாவை காப்பாற்றி தீபா காலத்தில் தாலி கட்டுவாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.